கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளிலும் நாட்களிலும் கூட இந்த தின தியானத்தை ஒலிப்பதிவு செய்து அதை யூடியூபில் ஏற்றி அனுப்புகிற அருமையான தம்பி பிரவீனுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நன்றி சொல்லுகிறேன். அவருடைய ஊழியத்தில் தேவன் தாமே தம்முடைய திருக்கரத்தின் ஆசீர்வாதம் கொடுத்து நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. நீங்களும் ஜெபிக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவானின் நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பு. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சிநேகிதனே என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். பொதுவாகவே அன்புக்கு ஒரு வல்லமை உண்டு. இறை அன்புக்கு ஒரு மகத்தான வல்லமை உண்டு. அன்பு என்கிற வார்த்தையே ஒரு வலிமை நிறைந்த ஒன்று. ஒரு மனிதன் ரோட்டு ஓரத்துல நடந்து போய் கொண்டிருந்த பொழுது வேகமாக ஒரு நாய் துரத்த ஆரம்பித்தது. சற்று நேரம் யோசித்த இந்த மனிதன் தன் பாக்கெட்டில் இருந்த ஒரு பிஸ்கெட்டை எடுத்து அந்த நாய்க்கு போட்டான். கோபத்தோடு துரத்தி வந்த அந்த நாய் அந்த பிஸ்கெட்டை பார்த்ததும் வாலை ஆட்டிக்கொண்டு அந்த அந்த பிஸ்கெட்டை சாப்பிட ஆரம்பித்தது. கோபத்தோடு வந்தது, ஆனால் அந்த கோபம் மாறிற்று. எங்கே? இந்த மனிதன் அந்த ஜந்துவிடம் அல்லது மிருகத்திடம், அந்த நாயிடம் காண்பித்த அன்பு அந்த கோப சூழலை மாற்றி ஒரு சமாதானத்திற்கு கொண்டு வந்தது. இன்றைக்கும் கோபத்தோடு இருக்கிற மக்களை சமாதானப்படுத்துவதற்கு இறைவன் தந்த அன்பின் வழி நடத்துதலை நாம் காண்பிப்போம் என்று சொன்னால், விட்டு கொடுப்போம் என்று சொன்னால், எந்த சூழலிலும் இறை அன்பின் வெளிப்பாடு அந்த அன்புக்கான வல்லமையை வெளியே கொண்டு வருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்பின் மகத்துவங்கள் வல்லமைகள் வெளிப்படும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்கிறோம். சண்டைக்காரன்ட்டையும் சமாதானம் அடைகிற ஒரு நிலை நமக்கு ஏற்படுகிறது. சொல்லுவார்கள், உலகத்திலேயே முடியாத யுத்தம் எதுவென்று சொன்னால் நம் வீட்டின் அருகிலே இருக்கிற மக்களோடு ஏற்படுகிற யுத்தம் தான். அந்த யுத்தத்தை எப்படி சரி செய்வது என்று சொன்னால், அந்த இரு வீட்டாருமே அருகிலே இருக்கிற குடும்பத்தின் மக்களோடு நல்ல உறவுகளை, நல்ல அன்பை பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒரு நேர்த்தியான காரியங்களை காண முடிகிறது. நேர்த்தியான காரியங்களை காண முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, தன் சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒன்றும் இல்லை. ரோட்டிலே ஒரு மனிதன் போகிறான், அவனை கள்வர்கள் பிடித்து குற்றுயிராய் விட்டு போனார்கள். லேவியன் வந்தான், ஆசாரியன் வந்தான், பக்கமாய் பக்கமாய் போனார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த வழியாக ஒரு சமாரியனும் கூட வந்தான். அவன் அவனை பார்த்த மாத்திரத்திலே அவனை சிநேகிதனாக பார்க்க ஆரம்பிக்கிறான். குற்றுயிராய் கிடக்கிறவனுடைய நிலையை புரிந்து கொண்டவனாக தன் ஸ்தானத்திலிருந்து இறங்கி அவன் காயங்களை கட்டி எண்ணெய் வார்த்து தன் சுய வாகனத்துல ஏற்றி சத்திரத்திலே கொண்டு போய் சேர்க்கிறான். தன்னிடத்திலே உண்டான பணத்தின் ஒரு பகுதியை கொடுக்கிறான். இந்த அன்பு எங்கே இருந்து வந்தது? அவனை சிநேகிதனாய் ஏற்றுக்கொண்டபடியினாலே வந்தது. ஆண்டவர் ஒரு பெரிய திரள் கூட்டத்திற்கு ஆண்டவருடைய வார்த்தையை தருகிறார். அப்படி தரும் பொழுது அவர்களுக்கு போஜனம் கொடுக்க வேண்டும் என்று அவர் விருப்பத்தை தெரிவிக்கிறார். விளைவு என்ன? அங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான், ஐந்து அப்பம் இரண்டு மீன் துண்டுகள். அவன் அங்கு வந்த மக்களையும் ஆண்டவரையும் சிநேகிதராய் பார்த்தபடியினால ஏதோ ஒரு விதத்திலே சிநேகிதனுக்கு உறவை காண்பிக்கிற என்று கொடுத்தான். விளைவு என்ன? ஐயாயிரத்துக்கு அதிகமான மக்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். அன்புக்குரியவர்களே, the love has a power. Love has a power. என் ஆண்டவருடைய அன்பிலே வல்லமை இருக்கிறது, அது நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. அந்த ஆட்கொண்ட அந்த வல்லமையை நாம் பிரதிபலிப்போம் என்று சொன்னால், திரும்ப காண்பிப்போம் என்று சொன்னால், மேன்மையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவுகளை தரும் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அதே அன்பின் வல்லமை நம்முடைய வாழ்வையும் சீரமைக்கும் என்பதிலும் மாற்றம் இல்லை. அந்த கிருபைக்கு நேராக ஒப்பு கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் வல்லமையை புரிந்து கொண்ட மக்களாக அன்பு செலுத்த நாங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது உம்முடைய அருளை கிருபையை கொடுத்து காத்துக்கொள்ளும். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் இந்த ஊழியத்திலே தோழமை காட்டுகிற பிரவீனுக்காக அவருடைய குடும்பத்துக்காக செபிக்கிறோம். தேவ ஆவியானவருடைய நிறைவும் பிரசன்னமும் அவரை ஆண்டு கொள்ளட்டும். இந்த நாளிலும் கூட சுகவீனமாய் பலகீனமாய் இருக்கிற மக்களுக்காகவும், பிறந்த நாளை திருமண நாளை நினைவு கூற மக்களுக்காகவும், ஆண்டவரை தேவையோடு இருக்கிற மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். சாமி, உம்முடைய அன்பின் அடையாளத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நன்மையிலே நிறைவுகளுக்கான உதவி செய்வீராக. கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.